Start sir.
ஆ அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஜி ஆர் ரவீந்திரநாத், பொதுச் செயலாளர், சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கம். டாக்டர் ஏ ஆர் சாந்தி மாநில செயலாளர், டாக்டர் ஜி ரமேஷ் மாநில பொருளாளர், டாக்டர் டி வைதேகி மாநில துணைத் தலைவர். இன்றைக்கு நாடு முழுவதும் முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு நடைபெறுவதாக இருந்தது. இந்த நேரத்தில் நடைபெற்று கொண்டிருக்க வேண்டும். ஆனால் ஒன்றிய பாஜக அரசு நேற்று இரவு திடீரென்று இன்று நடைபெற வேண்டிய முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வை எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் ரத்து செய்துள்ளது. இது கடுமையான கண்டனத்திற்கு உரியது. இது அதிர்ச்சி அளிக்கிறது. இது அப்பட்டமான ஒரு சர்வாதிகார போக்காகும், ஒரு அராஜக போக்காகும். நாடு முழுவதிலும் இருந்து பல்வேறு நகரங்களில் தேர்வுகள் எழுதுவதற்காக மருத்துவர்கள் குவிந்துள்ளனர். பல்வேறு இடங்களில் சென்று அறைகளெல்லாம் புக் பண்ணி அவங்க வந்து தங்கியிருக்கிறார்கள். அதேபோல் விமான பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். கடுமையான பொருளாதார செ- செலவு. அதே போல் இந்த தேர்வுக்கு தயாரிப்பதற்காக ஓராண்டு ஈராண்டென பல ஆண்டுகள் படித்து அந்த தேர்வுகளுக்கு தயாரித்துள்ளார்கள். பல அரசு மருத்துவர்கள் விடுப்பெடுத்தும் படித்துள்ளார்கள். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழலில் திடீரென்று ஒன்றிய அரசாங்கம் இந்த தேர்வை ரத்து செய்திருப்பது என்பது கடுமையான கண்டனத்திற்குரியது. அதேபோல் மருத்துவர்களும் கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளாயிருக்கிறார்கள். இதற்கு முழுமையான தார்மீக பொறுப்பை ஒன்றிய மோடி அரசு ஏற்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கடுத்து இந்த பொருளாதார இழப்புகளை அரசு, ஒன்றிய அரசு ஈடுகட்ட வேண்டும். தேசிய தேர்வு முகமை ஈடுகட்ட வேண்டும். அடுத்த கட்டமாக இந்த முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு நடைபெறுகின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக அந்த மருத்துவர்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளை தேசிய தேர்வு முகமையும் ஒன்றிய அரசும் ஏற்க வேண்டுமென நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த திடீரென்று இந்த தேர்வை ரத்து செய்ததில் ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது. இது ஒரு திசை திருப்பும் முயற்சியாகும். அண்மையில் நடைபெற்ற நீட் யூஜி, அதாவது இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வில் மிகப்பெரிய மோசடிகள் நடைபெற்றது. அதற்கு காரணம் ஒன்றிய பாஜக அரசு தான். அந்த இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வில் ஆள்மாறாட்டம் நடைபெற்றது. பல்வேறு இடங்களில் வினாத்தாள்கள் தேர்வுக்கு முன்பாகவே வெளியிடப்பட்டன, கசிவிடப்பட்டன. அதே போல பல இடங்களில் பார்த்தீங்கன்னாக்க மாணவர்களுக்கு போதிய நேரம் இல்லை என்ற காரணத்தினால் அவர்களுக்கு கிரேஸ் மதிப்பெண் வழங்கப்பட்டது. அதற்கும் முன்னறிவிப்பு எதுவும் செய்யவில்லை, முன்னால் அறிவிக்கவில்லை. எனவே அப்படிப்பட்ட சூழலில் இப்படிப்பட்ட முறைகேடுகளெல்லாம் கண்டித்து மாணவர்கள் நாடு முழுவதும் போராட்டம் நடத்தினார்கள். எந்த விதமான ஊழலுமே நடக்கலை, முறைகேடுமே நடக்கலை, ரொம்ப நேர்மையாக நடத்திருக்கோம்னு சொன்ன என்டிஏ பிறகு படிப்படியாக ஒவ்வொன்றாக ஒத்துக்கொண்டது. குறிப்பாக கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சில தவறுகள் நடந்திருப்பதாக ஒத்துக்கொண்டார். எனவே அந்த அடிப்படையில் அந்த தேர்வில் மிகப்பெரிய முறைகேடு நடைபெற்றது என்பது உறுதியாகியுள்ளது. அதற்கான முழு பொறுப்பையும் ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இளநிலை மருத்துவ படிப்புக்கான நுழைவுத் தேர்வில் நடைபெற்ற முறைகேடுகளுக்கு எதிர்த்து நடக்கக்கூடிய போராட்டங்களிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காகவும் அந்த போராட்டத்தை முனைமழுங்க செய்வதற்காகவும் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் இந்த நீட் பிஜி என்று சொல்லக்கூடிய முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நுழைவுத் தேர்வை திடீரென்று ரத்து செய்துள்ளது. எனவே இதில் உள்நோக்கம் இருக்கிறது. எனவே ஒன்றிய அரசாங்கம் இது தார்மீக பொறுப்பேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு அதற்கடுத்து நாடு முழுவதும் ஒரே தேசம் ஒரே தேர்வு என்ற அந்த கோட்பாடு தான் தவறானது. இன்றைக்கு மோடி அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் ஆர் எஸ் எஸ் உடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் நடைபெறுகிறது. ஆர் எஸ் எஸ் மொழிவாரி மாநிலங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆர் எஸ் எஸ் மத அடிப்படையிலான பண்பாட்டு தேசியத்தை தான் ஏற்றுக்கொண்டுள்ளது. எனவே மொழிவாரி மாநிலங்கள் அமைக்கப்பட்ட பொழுதும் கூட அதை ஆர் எஸ் எஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே போல பிஜேபி இன்றளவு கூட அது மனதளவில் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே இன்றைக்கு மொழிவாரி மாநிலங்கள் ஒழித்து கட்டப்பட வேண்டும். இந்தியா முழுவதும் ஒரு ஒற்றை ஆட்சி முறையை கொண்டு வர வேண்டும். இந்தியாவை பல்வேறு பிராந்தியங்களை பிரிக்க வேண்டும் என்பதுதான் பிஜேபியோட நோக்கம். அதனால அதுதான் ஆர் எஸ் எஸ் நோக்கம். அதனால தான் அவர்கள் வந்து ஒரே தேசம் ஒரே மதம், ஒரே தேசம் ஒரே மொழி, ஒரே தேசம் ஒரே பண்பாடு, ஒரே தேசம் ஒரே ரேஷன் கார்டு என்றெல்லாம் கொண்டு வருகிறார்கள். அதே போல ஒரே தேசம் ஒரே தேர்வு முறை என்று சொல்லி ஒரே நுழைவுத் தேர்வு முறையை கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களுக்கும் தாங்களே நுழைவுத் தேர்வை நடத்துவோம், தாங்களே மாணவர் சேர்க்கை நடத்துவோம் என்று கூறி வருகிறார்கள். அதற்கான நடவடிக்கை எடுக்கிறார்கள். இது மாநில உரிமைகளுக்கு எதிரானது, கூட்டாட்சி கோட்பாட்டுக்கு எதிரான நடவடிக்கையாகும். எனவே பிஜேபியுடைய இந்த நோக்கம் தான் அதுக்கு காரணமாக இருக்கிறது. ஆர் எஸ் எஸ் உடைய நோக்கம் தான் அதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. எனவே இந்தியாவை ஒரு இந்து ராஷ்டிரமாக அறிவித்துவிட்டு அதற்கு ஏற்ப பல்வேறு மாற்றங்களை செய்ய வேண்டும், மொழிவாரி மாநிலங்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். எனவே அதற்கேற்பத்தான் மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள மருத்துவ இடங்கள் உட்பட அனைத்து இடங்களுக்கும் தாங்களே மாணவர் சேர்க்கை நடத்த வேண்டும், தாங்களே நுழைவுத் தேர்வு நடத்த வேண்டும் என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக மாநில உரிமைகளை பறிக்கின்றன, தேர்வுகளை மையப்படுத்துகின்றன என்பதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அது மட்டுமல்லாமல் நுழைவுத் தேர்வுகளை மருத்துவ நடத்துவது மட்டுமல்லாமல் மாநில அரசுகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இளநிலை, முதுநிலை உள்ளிட்ட அனைத்து மருத்துவ படிப்புகளுக்கும் தாங்களே நேரடியாக கவுன்சிலிங் நடத்தி மாணவர் சேர்க்கை நடத்துவோம் என்று சொல்லியும் ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. அப்ப என்ன நோக்கம்னாக்க, மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள எண்பத்தி ஐந்து விழுக்காடு எம்பிபிஎஸ் இடங்களுக்கும் பிடிஎஸ் இடங்களுக்குமே ஒன்றிய அரசாங்கமே கவுன்சிலிங் நடத்தி மாணவர் சேர்க்கை நடத்தக்கூடிய வகையில் அவங்க முயற்சி செய்கிறாங்க. அதற்கான சுற்றறிக்கையை கடந்த ஆண்டு வெளியிட்டார்கள். எனவே ஒரு நோக்கம் தெளிவாகிறது. நாடு முழுவதும் தேர்தல் மூலமாகவும் ஒன்றிய அரசு மாநில அரசுடைய உரிமைகளை பறிக்க வேண்டும். அதே போலவே கவுன்சிலிங் மற்றும் மாணவர் சேர்க்கை மூலமாகவும் மாநில அரசுடைய ஒட்டுமொத்த மருத்துவ படிப்பு இடங்களையும் பல் படிப்பு உட்பட அனைத்து படிப்பு இடங்களையும் ஒன்றிய அரசாங்கம் கைப்பற்ற வேண்டும் என சூழ்ச்சி செய்கிறது. எனவேதான் தேர்வை நடத்துகிறார்கள். எனவே நாடு முழுவதும் ஒற்றை தேர்வு என்கின்ற பொழுது ஏராளமான பல லட்சம் பேர் எழுதக்கூடிய சூழல் இருக்கிறது. பல லட்சம் பேர் எழுதக்கூடிய தேர்வை நியாயமான முறையில், நேர்மையான முறையில், வெளிப்படைத்தன்மையோட முறையில் நடத்தக்கூடிய திறமை ஒன்றிய அரசுகிட்ட இல்லை.
என்டிஐட்ட இல்லை. அதனால் பல்வேறு இடங்களில் வந்து கொசு வினாத்தாள் கசிவு நடைபெறுகிறது, ஆள்மாறாட்டம் நடைபெறுகிறது, முறைகேடு நடை நடைபெறுகிறது. எனவே அதுக்கு அடிப்படையான காரணம் ஒரே தேசம் ஒரே தேர்வு முறை என்பதுதான். எனவே இந்த கொள்கையை கைவிட்டுவிட்டு, இந்த தவறான கோட்பாட்டை கைவிட்டுவிட்டு ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள மருத்துவ இடங்களுக்கு மாநில அரசாங்கங்களுமே தேர்வு நடத்தி மாணவர் சேர்க்கை நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும். அதுதான் மாநில உரிமைகளுக்கும் உகந்ததாக இருக்கும், கூட்டாட்சி கோட்பாட்டுக்காக கோட்பாட்டிற்கும் உகந்ததாக இருக்கும் என நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இளநிலை மருத்துவக் கல்வியில் தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களுக்கு நீட் நுழைவுத் தேர்விலிருந்து விலக்கு பெறுவதற்காக தமிழ்நாடு அரசு மேற்கொள்ளக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் எங்களுடைய சங்கம் முழுமையான ஆதரவை தெரிவித்துக் கொள்கின்றது. எனவே இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் மக்களவையில் இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் அதிக எண்ணிக்கையில் உள்ளார்கள். நாற்பது உறுப்பினர்கள் புதுச்சேரியை சேர்ந்திருக்கிறார்கள். எனவே இந்த இந்தியா கூட்டணியை சேர்ந்த நமது நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்கள் தேசிய மருத்துவ ஆணைய சட்டத்தில் திருத்தம் மேற்கொண்டு மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களுக்கு மாநில அரசுகளே மாணவர் சேர்க்கை நடத்துவதற்கான திருத்தத்தை தேசிய மருத்துவ ஆணைய சட்டத்தில் கொண்டு வருவதற்கு குரல் எழுப்ப வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோல தமிழ்நாட்டில் ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்பட்டதன் காரணமாக ஏராளமான அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவக் கல்வியிலும் பல் மருத்துவக் கல்வியிலும் படிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இது மனமாற வரவேற்கத்தக்கது. இந்த ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை பத்து விழுக்காடாக உயர்த்துவதற்கு தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போலவே அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தனியாக மூன்று விழுக்காடு இடஒதுக்கீட்டையும் ஒன்று தமிழ்நாடு அரசு வழங்கிட வேண்டும். அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோல கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் அடிப்படையில் தனியார் பள்ளிகளில் இருபத்தைந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டு அடிப்படையில் படிக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு தனியாக ஒரு விழுக்காடு இடஒதுக்கீட்டை வழங்குவதோடு ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் மருத்துவக் கல்வியை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பில் வழங்குவதைப் போல இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டை வழங்கிட வேண்டும் என எங்களுடைய சங்கம் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றது.
சார் சார் இப்போ இந்த நீட்டோட லாஸ்ட் மினிட்ல கடைசி நிமிஷத்துல என்ன ரீசனா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா ஏழு வருஷம் நம்ம கடந்து வந்துட்டோம் அந்த நீட்ல, போத் யூஜி அண்ட் பிஜி. இப்போ இப்படி ஒரு நீட் தேர்வுல ஏன் லாஸ்ட் மினிட்ல இந்த கேன்சலேஷன் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ என்னன்னா, அதுதான் சொன்னதில்லை, அரசியல் உள்நோக்கம் இருக்குன்னு. அதாவது தேசிய தேர்வு முகமை ஒரு நேர்மையான அமைப்பு என்று சொல்லி ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்க பார்க்குறாங்க. எனவே வந்து ஒரு ஒரு நீட்டு யூஜிக்கு எதிராக அந்த முறைகேடு நடைபெற்றதுக்கு எதிராக நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய கடுமையான போராட்டங்களிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக இப்படிப்பட்ட முயற்சியை இந்த ஒன்றிய அரசாங்கம் எடுத்திருக்கிறது நாங்கள் கருதுகிறோம். எனவே இதில் அரசியல் உள்நோக்கம் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம்.
இல்ல பிஜி யூஜி நீட் மாதிரி பிஜிலையும் ஏதாவது முறைகேடு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இன்னும் இதே வரல, தேர்வே நடக்கல. இல்லை, தேர்வு நடந்தாலே நீங்கள் முறைகேடு நடக்குதுன்னு சொல்ல முடியும்.
ஆ இல்ல அதுக்கு முன்னாடி ஏன்னா நேத்து தான் அவரையும் மாத்திருக்காங்க.
இல்லை மா தே அதாவது தேர்வு மாற்று, அந்த தலைவரை மாற்றி என்டிஏவுடைய தலைவரை மாற்றி இருக்கிறார்கள்.
நெட்டு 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 கேன்சல் பண்ணாங்க.
அதில் வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதனால் மாற்றம் வருதானே என்டிஏல மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும். அது ஊழலற்ற அமைப்பாக மாற்றப்பட வேண்டும், நேர்மையான அமைப்பாக மாற்றப்பட வேண்டும், வெளிப்படைத்தன்மையுள்ள அமைப்பாக என்டிஏ மாற்றப்பட வேண்டும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இப்பொழுது சில மாற்றங்களை செய்திருப்பதன் காரணமாகவே அந்த என்டிஏ என்ற அமைப்பு நேர்மையான அமைப்பாக மாறிவிடும் என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்று சொன்னால் ஒன்றிய அரசாங்கமே ஊழல் மிகுந்த அரசாக இருக்கிறது. ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களுமே ஊழல் மிகுந்த அமைப்புகளாக மாறிவிட்டன. அவை அனைத்துமே ஏதோ பிஜேபியோட கிளைகள் மாதிரி மாறிவிட்டன. அது இடியாக இருக்கட்டும், சிபிஐ இருக்கட்டும், இல்லை வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க ஏதோ பிஜேபியோட கிளை அமைப்புகள் மாதிரி மாறிவிட்டன. ஒன்றிய அரசு சொல்லக்கூடிய அனைத்தையும் அவை செய்கின்றன. எனவே அதை போலவே தான் என்டிஏ மாறி இருக்கிறது. எனவே ஒன்றிய அரசு ஊழல் மிகுந்த ஒரு அரசாக இருக்கின்ற பொழுது என்டிஏல மாற்றங்கள் செய்தாலும் கூட அது நேர்மையான அமைப்பாக, வெளிப்படைத்தன்மையோட அமைப்பாக இருக்குமா என்பது கேள்விக்குறிதான். அதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். காலந்தோறும் அதுக்கு பதில் சொல்ல வேண்டும். அதே போல இன்றைக்கு மிக முக்கியமான மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய மற்றொரு பிரச்சனை, தனியார் மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்றன, நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. இவற்றிலும் மாணவர் சேர்க்கை ஒழுங்குபடுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் வரக்கூடிய இளநிலை மருத்துவக் கல்லூரி, அதாவது AIIMS, JIPMER, all India quota, இராணுவ மருத்துவக் கல்லூரி, நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகங்களுக்கு ஒரு நுழைவுத் தேர்வை நடத்த வேண்டிய கட்டாயம் அவசியம் ஒன்றிய அரசுக்கு இருக்கு. ஏன்னு சொன்னால் எய்ம்ஸ், ஜிப்மர் போன்ற கல்வி நிறுவனங்களுக்கும் ஆல் இந்தியா கோட்டாவிற்கும் பிளஸ் டூ அடிப்படையில் மாணவர் சேர்க்கை நடத்த முடியாது. அவ்வாறு இருக்கின்ற ஒரு நுழைவுத் தேர்வை நடத்தி தான் தீர வேண்டும். அந்த நுழைவுத் தேர்வை நேர்மையான முறையில் வெளிப்படைத்தன்மையோட நடத்த வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது. அந்த நுழைவுத் தேர்வை நடத்துவது மட்டுமல்லாமல் மாணவர் சேர்க்கையிலும் ஊழல் முறைகேடு நடக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். எப்படி வந்து தேர்வுல முறைகேடு நடக்கிறதோ அதை விட பல மடங்கு மோசமாக மாணவர் சேர்க்கையில் நடைபெறுகிறது. கடைசி கட்டத்தில் ஒன்றிய அரசு என்ன செய்யணும்னு சொன்னால் நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகங்களும் தனியார் மருத்துவ கல்லூரிகளையும் நேரடியாக காலியாக உள்ள இடங்களை நிரப்புவதற்கு அனுமதி வழங்குகிறார்கள். அது பேர் மாப்பப் கவுன்சிலிங் பேர். இந்த மாப்பப் கவுன்சிலிங் மூலமாக கடைசி நேரத்தில் மாணவர் சேர்க்கையை நடத்த அனுப்ப அனுமதிப்பதன் காரணமாக, கடைசி நேரத்தில் நீட் கட் ஆஃப் மதிப்பெண்ணை குறைப்பதன் காரணமாக அதிகமாக பணமுள்ள மாணவர்கள், குறைந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் தனியார் மருத்துவக் கல்லூரிகளிலும் நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகங்களிலும் சேர்ந்து விடுகிறார்கள். இது மிகப்பெரிய மோசடியாகும். இந்த மோசடியை பற்றி யாருமே பேச மறுக்கிறார்கள்.
Zero percent zero percent
எனவே பர்சன்டேஜை குறைச்சிட்டு ஜீரோ பர்சன்டேஜ் வரை குறைத்து விட்டு கடைசி நேரத்தில் நீங்களே மாணவர் சேர்க்கையை நடத்தி கொள்ளுங்கள் என்று அனுமதிப்பது என்பது பணக்காரர்களுக்கு சாதகமானது, ஏழை மாணவர்களுக்கு சாதகமானது, அது தகுதி அடிப்படையிலான மாணவர் சேர்க்கைக்கு எதிரானது.
ஏழை
எனவே நல்ல மதிப்பெண் வாங்கிய மாணவர்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே ஒன்றிய அரசு கடைசி நேரத்தில் தனியார் நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகங்களும் தனியார் மருத்துவக் கல்லூரிகள் நேரடியாக மாணவர் சேர்க்கையை நடத்த அனுமதிக்கக்கூடாது. இதன் மூலமாக ஆயிரக்கணக்கான மாணவர்கள் சேர்ந்து விடுகிறார்கள், கோடிக்கணக்கான பணம் அதில் புரளுது, அதை மிகப்பெரிய மோசடியாக இருக்கிறது. எனவே இந்த மோசடியை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசு இருக்கிறது. எனவே கடைசி இடம் நிரம்புகின்ற வரை ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களுக்கு ஒன்றிய அரசும், மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களுக்கு மாநில அரசு மட்டுமே மாணவர் சேர்க்கை நடத்த வேண்டும். ஒரு இடத்தை கூட நேரடியாக நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகங்களோ தனியார் மருத்துவக் கல்லூரிகளோ நேரடியாக மாணவர் சேர்க்கை நடத்த அனுமதிக்கக்கூடாது.
ஃபீஸ்
அதே போல தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கும் நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகங்களுக்கும் அந்த பல்கலைக்கழகங்களுடைய இடங்களுக்கும் நேர்மையான முறையில், வெளிப்படைத்தன்மையோட, நியாயமான முறையில் கட்டணங்களை நிர்ணயிக்க வேண்டும்.
ஒரு
ஏழை மாணவருடைய கல்வி கட்டணத்தை எப்படி ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு சேரக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு அரசாங்கமே கட்டணத்தை செலுத்துகிறதோ, அதே போலவே நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு நல் நல்ல மதிப்பெண்ணை, அதிகமான மதிப்பெண்ணை நீட்டில் பெற்ற மாணவர்களுக்கு, அந்த ஏழை மாணவர்களுக்கு கல்வி கட்டணத்தை ஒன்றிய அரசும் மாநில அரசுமே செலுத்த வேண்டும். அவ்வாறு செலுத்தினால்தான் ஏழை மாணவர்னாலையும் நல்ல மதிப்பெண்ணை நீட்டில் பெற்ற மாணவர்னாலையும் தனியார் மருத்துவர்களில் சேர முடியும். இது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. ஏன்னு சொன்னால் இந்தியாவில் ஐம்பது சதவீத இடங்கள், ஏறத்தாழ ஐம்பது விழுக்காடு மருத்துவ இடங்கள் தனியார் துறையில தான் இருக்கு, தனியார் மருத்துவக் கல்லூரியில தான் இருக்கிறது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஏறத்தாழ ஐம்பத்தி ஐயாயிரம் இடங்கள் வந்து தனியார் மருத்துவக் கல்லூரியில் இருக்கின்ற பொழுது அந்த இடங்களில் நடுத்தர வகுப்பு மாணவர்கள் சேர வேண்டும், ஏழை மாணவர்கள் சேர வேண்டும். அது அவ்வாறு சேர வேண்டும் சொன்னால் கட்டணங்களை நியாயமான முறையிலே நிர்ணயிக்க வேண்டும். ஏழை மாணவருடைய கட்டணத்தை அரசாங்கம் ஏற்க வேண்டும். அதே போலவே வட்டி இல்லாத கடனை, கல்வி கடனை எந்த விதமான தங்குதடையின்றி மாணவர்களுக்கு வழங்க வேண்டும்.
தேசிய
வட்டி இல்லாத கடனை வழங்குவதன் மூலமாகவும் ஏழை மாணவருடைய கல்வி கட்டண கட்டணங்களை அரசு ஏற்பதன் மூலமாகவும் தான் நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகங்களையும் அதே போல தனியார் மருத்துவக் கல்லூரிகளையும் ஏழை மாணவர்களும் நடுத்தர குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களும் சேர முடியும். இல்லை என்று சொன்னால் தனியார் நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகங்களும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளும் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடாக மாறிவிடும். ஏற்கனவே அப்படிதான் இருக்கு. தனியார் மருத்துவர்கள் யார் சேர முடியும்? யாரெல்லாம் பணக்காரர்களாக இருக்காங்களோ அவங்க தான் சேர முடியும்.
கவர்மெண்ட் கோட்டால
நீட்டில் நல்ல மதிப்பெண் பெற்றால் கூட கவர்மெண்ட் கோட்டாவில் சீட்டு கிடைத்தால் கூட அவங்களால சேர முடியாது. அப்ப என்ன நடைமுறையில் இருக்குனாக்க, இந்தியா முழுவதும் கூடிய சரிபாதி மருத்துவ இடங்கள்லாம் பணக்காரர்களுக்கான மருத்துவ இடங்களாக நடைமுறையில் இருக்கு. இது பொருளாதார அடிப்படையில் பணக்காரர்களுக்கான இடஒதுக்கீடாக மாறிவிட்டது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எனவே நாடு முழுவதும் சரிபாதி இடங்களாக இருக்கக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரி, நிகர்நிலை மருத்துவ பல்கலை இடங்கள்லையும் சமூக நீதி காக்கப்பட வேண்டும். அங்கும் ஏழை மாணவர்கள் படிக்க வேண்டும் என்று சொன்னால் கல்வி கட்டணத்தை அரசாங்கமே ஏற்க வேண்டும். அதே போலவே வட்டி இல்லாத கல்வி கடனை தங்கு தடையின்றி கொடுக்க வேண்டும் என்பது மிக முக்கியமானது.
கட்டணத்தை நிர்ணயிக்க
அதுக்கு அடுத்து அதுக்கடுத்து மிக முக்கியமாக நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகம் இடஒதுக்கீடே கிடையாது. அப்ப இடஒதுக்கீடே இல்லாத ஒரு முறை வந்து தனியார் நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகம் இருக்கு. அங்கே எல்லா எல்லா நிகர்நிலை மருத்துவ நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னாக்க இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்படவில்லை.
எல்லா காலேஜ்
அதே போல தனியார் மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் கோட்டாவில இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அரசு கோட்டால மட்டும்தான் அறுபத்தி அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்படுகிறது ஒழிய அதற்கு மாறாக நிர்வாக கோட்டாவில் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அப்ப இதெல்லாம் சாதாரண அடித்தட்டு சாதிகளை சேர்ந்த மாணவர்களை பாதிக்கிறது. அப்ப இது சமூக நீதிக்கு எதிரானது. எனவே பிரைவேட் மெடிக்கல் காலேஜில் இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் கோட்டாலையும் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதே போலவே நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தனியார் நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகங்களையும் அந்தந்த மத்திய அரசுடைய இடஒதுக்கீட்டை பின்பற்ற வேண்டும். அதுதான் சரியான தீர்வாக இருக்கும். எனவே வந்து பார்த்தீங்கன்னாக்க மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகங்களில் ஓபிசிக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடை கொடுக்க வேண்டும். அதுபோல எஸ்சி எஸ்டிக்கு அந்த பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டை வழங்கிட வேண்டும். அப்பொழுதுதான் சமூக நீதியை வந்து தனியார் நிகர்நிலை மருத்துவ பல்கலை காப்பாற்ற முடியும் என்பதனை நாங்கள் வலியுறுத்தி கூறுகின்றோம்.
இப்போ பிஜி பிஜி வந்து பிஜி வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க.
கோச்சிங் கோச்சிங் சென்டர் ஒரு
ஏன் யூஜியை ஒரு கேன்சல் பண்ண மாட்டேங்கிறாங்க? ஆனா அதே நேரத்துல பண்ண மாட்டோம்னு ரொம்ப திட்டவட்டமா சொல்றாரு.
இந்த பிஜி தேர்வு நடத்தப்பட நடத்தவில்லை, கடைசி நேரத்தில் ரத்து பண்ணிட்டாங்க. இப்போ யூஜி நீட்டில் வந்து முறைகேடு நடந்திருக்கா நடந்திருக்கு. ஆனால் இந்த முறைகேடு என்பது ஒரு சில மாணவர்கள் வந்து பயனடையக்கூடிய வேலை முறைகேடு நடந்திருப்பதாக இதுவரை தெரிகிறது. ஏன்னா கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் ஆயிருக்கு, அதில் இன்வால்வ் ஆனவங்களும் அஞ்சு பேர்
தமிழ்நாட்டிலேயே நடந்திருக்கே போன காலங்கள்ல நடந்து.
இல்லை கடந்த ஆண்டு நடந்தது. நீங்கள் கேட்ட கேள்வி சொல்கிறேன். அப்போ வந்து இருபத்தி நாலு லட்சம் பேர் இதில் மாணவர்களுக்கு வந்து பங்கேற்று தேர்வு எழுதியிருக்காங்க. இதில் நேர்மையான முறையில் வெளிப்படைத்தன்மையோடு நீண்ட காலம் படித்து மாணவர்கள் நல்ல மதிப்பெண்லாம் பெற்றிருக்கிறார்கள். அப்பொழுது ஆங்காங்கு நடந்த சில முறைகேடுகளுக்காக ஒட்டுமொத்தமாக இருபத்தி நாலு லட்சம் பேர் எழுதிய தேர்வை ரத்து செய்தது என்பது தற்பொழுது நல்ல மதிப்பெண்ணை பெற்றுள்ள மாணவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை உருவா உருவாக்கும். அவங்களாம் கொந்தளித்து எழுதுவார்கள் எழுவார்கள். அவருடைய இந்த உணர்வு வந்து நியாயமான உணர்வு. எனவே தான் இந்த முறைகேட்டு காரணமாக என்பது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒன்றிய அரசாங்கம் பிப்ரவரி மாதம் புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி நாடு முழுவதும் நடக்கக்கூடிய நுழைவுத் தேர்வுகளில் முறைகேடு செய்தால், அதில் வந்து தவறுகள் செய்தால் அவர்கள் அவர்களுக்கு பத்தாண்டு வரை தண்டனை வழங்கலாம், ஒரு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கலாம்.
பத்து
புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தற்பொழுது முறைகேடு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், அந்த தண்டனை வழங்கணுங்கிறது எங்களுடைய கருத்து.
கோச்சிங்
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கு மிக முக்கியமாக நாடு முழுவதும் கோச்சிங் சென்டர் கோச்சிங் சென்டர் பெரிய இருக்கிறது. இன்றைக்கு வந்து தனியார் மருத்துவக் கல்லூரி, நிகர்நிலை மருத்துவக் பல்கலைக்கழகம் எப்படி கட்டணத்தை ஒழுங்குபடுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறதோ அதே போலவே கோச்சிங் சென்டருடைய கட்டணத்தையும் முறைப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு, நிர்ணயிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இன்னைக்கு வந்து போட்டித் தேர்வுக்கு பயிற்சி வழங்குகிற மையங்கள் வந்து ஒரு யதார்த்தமான நிலைமை. போட்டித் தேர்வுக்கான பயிற்சி வழங்கக்கூடிய மையங்களை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்ல முடியாது. பல இடங்களில் வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்கள்லாம் நடத்துறாங்க, வேலை வாய்ப்பற்ற ஆசிரியர் நடத்துறாங்க. அதே போல மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்களும் பயிற்சி மையங்கள் நடத்துகின்றார்கள். வெறும் படிப்பு மட்டும் இல்லாமல் டான்ஸ் கிளாஸ், மியூசிக் கிளாஸ் என்றெல்லாம் பல்வேறு கோச்சிங் சென்டர் நடைபெறுகிறது. ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர் நடக்குது, யூபிஎஸ்சி கோச்சிங் சென்டர் நடக்குது. அது மாதிரி பல்வேறு வேலைவாய்ப்புகளுக்கு படிப்புகளுக்கு கோச்சிங் சென்டர் நடக்குது. நீட்டு மட்டும் கோச்சிங் சென்டர் நடக்கு நடக்கிறது சொல்ல முடியாது. எனவே பல்வேறு படிப்புகளுக்கும் பல்வேறு கலைத்துறை நடவடிக்கைகளுக்கும் கோச்சிங் சென்டர் செயல்படுவதை போல செயல்படுகின்றன என்ற யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த இந்த கோச்சிங் சென்டர்லாம் கடுமையான கட்டணத்தை வசூல் செய்கின்றன. அங்கெல்லாம் மனித உரிமை மீறல் நடைபெறுகிறது.
பாதுகாப்பற்ற கட்டடங்கள் எல்லாம் இந்த கோச்சிங் சென்டர் நடத்துறாங்க. எனவே இந்த கோச்சிங் சென்டரையும் முறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு, பதிவு செய்ய வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு மாநில அரசுக்கு இருக்கிறது.
ரெகுலேட்
எனவே போட்டி சென்டர், அதாவது போட்டித் தேர்வு நடத்தக்கூடிய நுழைவுத் தேர்வு நடத்த நடத்துவதற்கு பயிற்சி வழங்கக்கூடிய, அந்த போட்டித் தேர்வில் போட்டி போடக்கூடிய நுழைவுத் தேர்வுகளுக்கு தயாரிக்க தயாரிப்பாளர்களுக்கு பயிற்சி வழங்கக்கூடிய மையங்களையும் பதிவு செய்ய வேண்டும். அந்த மையங்களுடைய கட்டணங்களையும் நிர்ணயிக்க வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்கிறது. எனவே அதையும் செய்ய வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், இந்த கள்ளச்சாராயம் விவகாரத்துல சார், கள்ளச்சாராய விவகாரத்துல வந்து தொடர்ந்து மரணங்கள் வந்து அதிகரிச்சுட்டு இருக்கு.
நீட் பில்லு
அதுக்கு முன்னால் ஒரு சொல்லிடுறேன், உடனே சொல்லிடுறேன்.
இந்த ஒரே ஒன்னே ஒன்று மட்டும்.
இப்போ என்னன்னாக்க, தமிழ்நாடு அரசாங்கம் இளநிலை மருத்துவக் கல்வியிலிருந்து விலக்கு பெறுவதற்கு சட்ட மசோதா தாக்கல் செய்து நிறைவேற்றினார்கள். ஆனால் முதுநிலை மருத்துவ படிப்பிலிருந்து விலக்கு பெறுவதற்கு சட்ட மசோதா தாக்கல் செய்து நிறைவேற்றவில்லை. எனவே நடப்பு கூட்டத்தொடரிலேயே முதுநிலை மருத்துவ படிப்பு இடங்களுக்கும், அதாவது தமிழ்நாடு அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கும் நீட் நுழைவுத் தேர்விலிருந்து விலக்கு பெறுவதற்கான மசோதாவை தாக்கல் செய்து நிறைவேற்றி அதையும் குடியரசுடைய ஒப்புதலுக்கு அனுப்ப வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே தமிழ்நாடு அரசுடைய கட்டுப்பாட்டில் வரக்கூடிய இளநிலை, முதுநிலை, உயர் சிறப்பு மருத்துவ படிப்பு அனைத்திற்கும் தமிழ்நாடு அரசு தான் தேர்வு முறைகளை நிர்ணயிக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு தான் மாநில அரசுக்கு நடத்த வேண்டும். அதற்கேற்ப தமிழ்நாடு அரசு சட்ட மசோதாக்களை சட்டமன்றத்தில் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே நிறைவேற்ற வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல வந்து தொடர்ந்து மரணங்கள் வந்து அதிகரிச்சுட்டு இருக்கு. எதிர்கட்சி தலைவர் வந்து விஷமுறிவு மருந்து வந்து மருத்துவமனையில இல்லைன்னு சொல்லிட்டு குற்றம் சுமத்துறாரு. உண்மையில வந்து மருத்துவமனையில அந்த விஷமுறிவு மருந்து எல்லாம் இருக்கா, எப்படி தட்டுப்பாடா இருக்கா, எப்படி சார் இருக்கு?
எத்தனால் எத்தனால் எத்தனால்
இல்லை, அதற்கான பதிலை வந்து மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வந்து அளித்திருக்கின்றார்கள். எனவே இன்றைக்கு வந்து நா நாடு முழுவதும் சர்வதேச அளவில் மெத்தனால் பாய்சனிக்கு வந்து விஷ முறிவு மருந்தாக எத்தனால் தான் பயன்படுத்தப்படுகிறது. எனவே எத்தனாலில் வந்து எத்தனால் முறையில் ஜிப்மரில் சிகிச்சை வழங்குறாங்க, பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை வழங்குறாங்க. இதுதான் நடைமுறையில் உள்ளது. புதிய மருந்து வந்தாலும் கூட அது பயன்பாட்டில் வந்து பல நாடுகள் இல்லை. அது புதிய மருந்து என்பதனால முழுமையான கிளினிக்கல் ட்ரையலும் முடிக்கப்படவில்லை என்பதெல்லாம் இன்றைக்கு இன்றைக்கு ஆய்வுகள் நடைபெறுகின்றன.
சொல்ல சொல்ல நான் சொல்லுங்க.
எனவே அந்த அடிப்படையில் இதற்கான பதிலை வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கள் வந்து சட்டமன்றத்தில் அறிவித்திருக்கின்றார்.
இப்போ இந்த கள்ளச்சாராயம் தொடர்பாக ம மரணங்கள் நடைபெற்றுள்ளன. இது மிகுந்த வேதனைக்குரியது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிகிச்சையை பொறுத்த வரைக்கும் அதுக்கு சப்போர்ட் ட்ரீட்மெண்ட்டு, ஹீமோடயாலிசிஸ், அதோட எத்தனால் விஷமுறிவுக்காக ஆன்டிடோட்டாக வந்து எத்தனால் கொடுக்கலாம் அல்லது ஃபோமிபிசோல் என்ற மருந்து கொடுக்கலாம். இந்த அது வந்து எத்தனால் வந்து ரெண்டுமே வந்து ஈக்குவலி இஃபெக்டிவ், அந்த ட்ரீட்மெண்ட்டில் வந்து இஃபெக்டிவான விஷயம். மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து என்னென்ன ட்ரீட்மெண்ட் வழங்கப்படுகிறது என்பது வெளிப்படையாக ப்ரெஸ்ஸில் சொல்லும்போது எத்தனால் வந்து பீரியாடிக்கலாக கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து இருக்கிற ஒரு வெல் எஸ்டாப்ளிஷ்டு ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது. ஹொமிபிசோலும் வந்து கையில் கையிருப்பு இருப்பதாக அறிவித்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் அது பார்க்கின்றோம். ஹொமிபிசோல் என்ற மருந்து வந்து சாதாரணமாக ரெகுலராக பயன்படுத்த கூடிய மருந்து கிடையாது. ஒரு ஆர்ஃபன் ட்ரக் லிஸ்ட் அப்படின்னு ஒரு ட்ரக் லிஸ்ட் இருக்குது. அதாவது மிக ரேராக பயன்படுத்தக்கூடிய ரேர் டிசீஸ்க்கு பயன்படுத்த போகிற டிசீஸில் ட்ரக்ல அது வருது. ஸோ காமனாக எல்லா மருந்து மருந்து கடையிலையும் அது கிடைக்காது. எல்லா மருந்து கடையிலையும் அதை வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை, தேவையும் இல்லைங்கிற லிஸ்ட்டில் வருகிறது. ஆனாலும் அந்த ஃபுமிபிசோல் என்ற மருந்து கையிருப்பில் கையிருப்பில் போதுமான அளவு இருப்பதாக கூறப்படுகின்றது. அது இல்லைன்னா கூட எத்தனால் ட்ரீட்மெண்ட் வச்சு பண்ணலாம். ஸோ முடிந்த வகையில் இந்த கள்ளச்சாராயத்தை மக்கள் அருந்தாமல் தடுக்கணும். ஏன்னா வந்ததுக்கப்புறம் கண்ணு போச்சு காது போச்சுங்கிறது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. சிகிச்சைக்கு போயிட்டு பயந்துவிட்டு வீட்டுக்கு வந்து சில பேர் வந்திருக்காங்க, மீண்டும் உயிரிழப்பு ஏற்படு. இதெல்லாம் மிகுந்த வேதனை அளிக்கிறது. மிக மிக முக்கியமாக விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. கள்ளச்சாராயம் அருந்தியவர்கள் கட்டாயமாக மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டும்.
சார் சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீட் தேர்வுக்காக தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களில் போராட்டங்களும் வழக்குகளும் தொடர்ந்துட்டு இருக்காங்க. நடந்து முடிந்த நீட்டை ரத்து செய்ய சொல்லி பல்வேறு இடங்கள்ல இருந்து கோரிக்கை வந்துட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன உங்க உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, அது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ரத்து செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஜூலை ஆறாம் தேதி கவுன்சில் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஏற்கனவே அதுக்கான காரணங்கள் சொல்லியிருக்கேன். என்னன்னாக்கா இருபத்தி நாலு லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. அதில் நல்ல மதிப்பு, கடுமையாக உழைத்து நல்ல மதிப்பெண் வாங்கியிருக்கலாம், வந்து தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழலில் அந்த இருபத்தி நாலு லட்சம் பேரும் பாதிக்கக்கூடிய வகையில் வந்து அந்த தேர்வை ரத்து செய்வது என்பது சரியாக இருக்காது. எதிர்காலத்தில் இந்த மாதிரி முறைகேடு நடக்க நடக்காமல் இருப்பதுதான் பார்த்து கொண்டு தான் சரியாக இருக்கும் என்பதுதான் கருத்து. எனவே நல்ல மதிப்பெண் மற்ற மாணவர்கள் பாதித்து விடக்கூடாது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டிய அவசியம்.
இப்போ நீட் தேர்வு வந்து மே மாதம் ஐந்தாம் தேதி நடந்தது. இன்றைக்கி என்ன தேதி? கிட்டத்தட்ட அந்த குழந்தைங்கள்லாம் வந்து எக்ஸாம் முடிஞ்சிச்சு, நான் படித்து முடிச்சுட்டேன், எனக்கு நல்ல மார்க் வந்துடுச்சு, நல்ல மார்க் வாங்கி இப்போ இப்போதைக்கு வந்து கவுன்சிலிங்கில் சீட் எடுக்க தயாராக இருக்கிற மாணவர்களை பற்றி பேசுகிறோம். ஸோ அப்போ அவங்க வந்து மே மாதம் அஞ்சாம் தேதி ஒரு வருஷமாக படிச்சுட்டு இருந்திருக்காங்க. மே மாதம் ஐந்தாம் தேதி தேர்வு, ஜூலை அஞ்சாம் தேதி ரெண்டு மாதம் வரப்போகுது. ஸோ அப்போ நிச்சயமாக அதை முடிச்சுட்டு நான் படித்து முடிச்சுட்டேன் ஒரு ரிலாக்ஸான மனநிலைக்கு வந்திருப்பாங்க. நம்ம நல்ல மதிப்பெண் பெற்றுவிட்டோம், நல்ல காலேஜில் சேர போகிறோன்ற மனநிலையில் இருப்பாங்க. இப்போ போயிட்டு பேப்பர் லீக் ஆன இடத்துல ஒரு நூறு பேர் அல்லது இப்போ கிரேஸ் மதிப்பெண் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ ஆள் மாறாட்டம் செய்தவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஐநூறு பேராக இருந்தால் கூட அந்த ஐநூறு பேர் இப்போ ஒரு பத்து லட்சம் கொடுத்து ஒரு பேப்பர் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து எல்லார்ட்டையும் கொடுத்துருக்க போகிறது கிடையாது. ஏன் அப்படி கொடுத்தா அவங்க மாட்டிப்பாங்க. இன்னொன்று வந்து எல்லாருக்கும் அது வந்து தெரிஞ்சிருங்கிறதுக்காக. ஆகவே இந்த பேப்பர் லீக் அப்படிங்கிறது எங்கெங்கே நடந்ததோ அவங்கள வந்து முறைப்படி தண்டனை பண்ணி அவங்கள வந்து எக்ஸாம் சீட் எடுக்க விடாமல் இருந்தாலே போதுமானது. அதே போல் ஆள் மாறாட்டம் மற்ற விஷயங்கள். ஆனால் உண்மையாக நல்லா படித்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படித்து நல்ல மார்க் வாங்கி காலேஜில் சேருவதற்காக காத்திருக்கின்ற மாணவர்களுக்கு ரெண்டு மாதம் கழித்து வந்து உங்களுக்கு திருப்பியும் தேர்வு என்று சொல்வது மிக மிகுந்த மனவேதனை ஏற்படும். அந்த மாணவர்கள் நிச்சயமாக போராட்டத்துக்கு வருவாங்க. அதை வந்து நம்ம கவனித்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் சின்ன குழந்தைங்க, ஒரு பதினெட்டு பத்தொன்பது இருபது வயசுல இருக்கவங்க மிகுந்த ஏற்கனவே பயங்கர ஸ்ட்ரெஸ்ல இருக்கும் பொழுது இப்பொழுதுக்கு நீட் தேர்வு தே வந்து ரத்து என்று சொன்னால் அதுவும் மிகப்பெரிய வேதனை ஏற்படுத்தும். இப்போ நீட் பிஜின்னா பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸாம் எழுதவே இல்லை. லாஸ்ட் மினிட்ல சொன்னாங்க, அவங்க மென்டலாக ரெடியாக இருப்பாங்க, இந்த எக்ஸாம் நம்ம இன்னொரு வாட்டி எழுதணுன்ற த மென்டல் ப்ரிப்பரேஷனோட இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு வயசு எம்பிபிஎஸ் முடிச்சவங்க அவங்க. அதே போல நெட்டு தேர்வு படிச்சு முடிச்சவங்க அவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்னன்னா இன்னைக்கு எக்ஸாம் எழுதுறாங்க, அடுத்த நாளே கேன்சல்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க மென்டலாக ரெடியாக இருப்பாங்க, இன்னொரு வாட்டி நம்ம எழுதணும்னு. ஆனால் நீட் யூஜி வந்து எம்பிபிஎஸ் தேர்வு அப்படி அல்ல. கிட்டத்தட்ட இரண்டு ஒன்றரை மாதம் மேலே ஆகிவிட்டது. இளம் வயதினர்கள் ஏற்கனவே ஓரிரண்டு ஆண்டுகள் மிகுந்த கஷ்டத்தோட பண்ணியிருக்காங்க. யாரோ ஒரு ஐம்பது பேர் ஆள் மாறாட்டம் செய்து விட்டதுக்காக, யாரோ ஒரு ஐநூறு பேர் வந்துட்டு பேப்பர் லீக் செய்து கொண்டதுக்காக இருபத்தி நாலு லட்சம் மாணவர்களை மீண்டும் தேர்வு எழுத வைப்பது என்பது இருபத்தி நாலு லட்சம் மாணவர்கள், தப்பே பண்ணாத மாணவர்களுக்கு மீண்டும் ஒரு மனவேதனையை வழங்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதாக நாம் பார்க்கிறோம்.
மேம், இருபத்தி நாலு லட்சம் பேர் எழுதியிருக்காங்க, எல்லாமே ஓகே மேம். பட் தகுதியே இல்லாத பத்து பேர் அந்த இதுக்குள்ள வந்தா கூட மக்களுக்கு ஆபத்து தானே மேம்?
அதுதான் அவங்களுக்கு நிறுத்திடும்ல, அதை தான் அவங்கள நிறுத்துறோம்ல, அவங்கள அவங்கள அதுதான் நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன்.
மக்களோட உயிரை பத்தி கவலைப்படாம தானே இருக்கு.
பேப்பர் லீக்ல இன்வால்வ் ஆனவங்க, ஆள்மாறாட்டத்தில் இன்வால்வ் ஆனவங்க எல்லாமே வந்து அவங்களுக்கு இந்த சட்டத்தில் மூலமாக இப்போ புதுசாக சட்டம் போட்டிருக்காங்க பிப்ரவரி மாதம். அதன் அடிப்படையில் அவங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும். அவங்க திருப்பி படிக்கிறதுக்கான எந்த விதமான வாய்ப்பே கிடையாது. அவங்கள வந்து கைது செய்து உள்ள வைக்கணும், அவ்வளோதான், அதோட முடிஞ்சிச்சு. அவங்க மட்டும் இல்லை, அந்த மாணவர்கள் மட்டுமல்ல, அந்த மாணவர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாராக இருந்தாலும் செய்ய வேண்டும். ஸோ தவறு இழைத்தவர்கள், ஊழல் செய்தவர்கள், முறைகேடு செய்தவர்கள் முறையாக உடனடியாக இன ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே நேரத்தில் இந்த இருபத்தி மூணு லட்சம் மாணவர்களுடைய அவங்களுடைய மனநிலையும் பார்க்க வேண்டும். அவங்க தப்பே செய்யலை, தப்பு பண்ணவங்களுக்காக தப்பு பண்ணாதவங்க இருபத்தி மூணு லட்சம் பேர்களை ஒன்றரை மாதம் கழிச்சு, உடனே சொன்னால் அது வேறு விஷயம், மென்டலாக ரெடியாக இருப்பாங்க. ஒன்றரை மாதம் கழிச்சு ரிசல்ட்டெல்லாம் வந்து இப்போ நான் வந்து ஜூலை மாதம் அஞ்சாம் தேதி கவுன்சிலிங் போகிறேன்ற நிலைமையில் கேன்சல் பண்ணால் அந்த மாணவர்களுடைய கருத்தையும் நம்ம கேட்கணும்னு சொல்ல வரேன். நம்மளே இங்கே உட்காந்துக்கிட்டு முறைகேடு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி மூணு லட்சம் மாணவர்கள் நீங்கள் மீண்டும் தேர்வு எழுதுங்கன்னு சொல்லி நம்ம சொல்கிறத விட அந்த மாணவர்களுடைய கருத்துக்களையும் கேட்க வேண்டும்ங்க என் கருத்து.
இப்போ வந்து இல்லை மேம், இது ஒரே ஒரு கொஸ்டின் மேம். இப்போ அந்த கள்ளச்சாராயத்தை பத்தி சொன்னீங்க இல்லையா? இப்போ நேற்றுக்கு ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு மேம். விழுப்புரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கள்ளக்குறிச்சி சம்பவத்தை வந்து விழுப்புரத்துல வந்து பாக்கெட் சாராயம் வாங்கி குடிச்சிட்டு ஊருக்கு சென்னைக்கு வந்திருக்காரு. வந்த இடத்துல அவர் வந்து இங்க வாந்தி மயக்கம் வந்து கண் பார்வை மங்கி போயிருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரி வந்து மெத்தனால் எல்லாமே கடைகளை வித்துட்டு இருக்காங்க. இதை நடுக்கிறதுக்கான தடுக்கிறதுக்கான அரசாங்க நடவடிக்கை என்ன?
அதான் ஏற்கனவே சொன்னாங்க இல்லையா, இது வந்து ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையாகவோ நிர்வாக பிரச்சனையாக மட்டும் பார்க்கக்கூடாது. இது வந்து ஒரு சமூக பொருளாதார மருத்துவத்துறை பிரச்சனையாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. எனவே அந்த அடிப்படையில் ஒரு நிபுணர் குழுவை அமைத்து அந்த நிபுணர் குழுவின் மூலமாக இந்த கள்ளச்சாராய மரணங்களை எவ்வாறு தடுக்கலாம் என்பதை பற்றி அரசாங்கம் ஒரு அறிக்கையை வெளியிட வேண்டும். அந்த நிபுணர் குழுவுடைய பரிந்துரைகளை வந்து அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எனவே கள்ளச்சாராயத்தை ஒழிப்பது என்பதோ மது மதுவிலிருந்து மக்களை மீட்பது என்பதோ மிகப்பெரிய ஒரு சமூக பொருளாதார பிரச்சனை, ஒரு மிகப்பெரிய சிக்கலான பிரச்சனை. எனவே அதற்கு வந்து ஒற்றை வரியில் தீர்வு சொல்ல முடியாது. எனவே அதுக்கு தனியாக ஒரு நிபுணர் குழு அமைத்து நிபுணர் குழுவை பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார், மதுபான விலை அதிகமாக இருக்கிறதுனால தான் நிறைய பேர் கள்ளச்சாராயம் வந்து குடிக்கிறாங்க. மதுபான விலை அரசு குறைக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா?
இல்லை இல்லை.
அதாவது இது சம்பந்தமாக சட்டமன்றத்தில் வந்து காங்கிரசுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஹசன் மௌலானா கே ஒரு கருத்து சொல்லியிருக்கின்றார். எனவே இன்றைக்கி வந்து கள்ளச்சாராயத்தில் இறக்கக்கூடியவர்கள்லாம் பெரும்பாலும் பரம ஏழைகளாக இருக்காங்க. அதே மாதிரி பணக்காரர்கள் யாருமே கள்ளச்சாராயத்தில் இறக்கலை. அப்போ வந்து நாக்க இன்றைக்கு மது விலை அதிகமாக இருப்பது என்பது ஏழைகளுக்கு எதிரான ஒரு மது விலக்காக இருப்பதாக கருத்து சாராம்சம் இருக்கிறது. அதுதான் அந்த சட்டமன்ற உறுப்பினர் கருத்தாக இருக்கிறது. எனவே ஒரு நிபுணர் குழு அமைக்கின்ற பொழுது அவங்க வந்து இதையெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு ஒரு ஒரு குழுவை அமைக்க வேண்டும். அந்த குழுவுடைய பரிந்துரையை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஒரு புதிய மது கொள்கையை உருவாக்க வேண்டும். அதன் மூலமாக கள்ளச்சாராய இறப்புகளை தடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.